சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இரண்டாவது வார்டு சண்முகவேல் மகன் சுந்தரமூர்த்தி அவர்கள் சார்பாக பாண்டி ஐயா துணையுடன் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி கொம்பன் காலை நினைவாக அருண் பிரசாத் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் செக்காணூரணி ஜெகதீசன் வாத்தியார் ஜெகதீசன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கார்த்திக் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு, ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சுவிரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தாவணி வெட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட செக்காணூரணி வாத்தியார் ஜெகதீசன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இரண்டாவது வார்டு சண்முகவேல் மகன் சுந்தரமூர்த்தி அவர்கள் சார்பாக பாண்டி ஐயா துணையுடன் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி கொம்பன் காலை நினைவாக அருண் பிரசாத் அவரது காலை. இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்துள்ள டிஜிட்டல் விசன் 2.1 தேவரி மீடியா அண்ணன் மகேஸ்வரன் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இரண்டாவது வார்டு எஸ் சுந்தரமூர்த்தி மகன் சண்முகவேல்.
சண்முகவேல் மகன் சுந்தரமூர்த்தி அவர்கள் சார்பாக பாண்டி ஐயா துணையுடன் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி கொம்பன் காலை நினைவாக அருண் பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்கண்ணே.
போய் காயம்பட்ட வீரர்கள் ஓகே. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இரண்டாவது வார்டு சண்முகவேல் மகன் எஸ் சுந்தரமூர்த்தி சார்பாக
பாண்டி ஐயா துணையுடன் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி கொம்பன் காலை நினைவாக அருண் பிரசாத் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கிய வீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகரம், அந்த வாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட செக்காணூரணி வாத்தியா ஜெகதீசன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கட்டும் கரம் கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டன விழி உருட்டி களமாடும் காளைக்கு நிகழ்வுண்டா இம்மண்ணில். துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ள நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் பம்மனேந்தல் செந்தில் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அருள்மிகு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மகனாரின் சன்னதியில் மிகுந்த சந்தன நிறம் கொண்ட வடக்கயிரின் ஒரு முனையை காலையின் கழுத்தில் திணித்து மற்றொன்று முனையை புண்ணிய பூமியா பம்மனேந்தல் மண்ணிலே பதித்து ஒரு வேங்கையும் 9 தோட்டாக்களும் தயார் நிலையில் இருக்க சுட்டெரிக்கும் செங்கதிரும் உன் மேனியில் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்டி அந்த வானிலிருந்து எட்டி பார்த்து எமனே ரசிக்கும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சுவிரட்டா.
பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மன்னா ராமநாதபுர சீமையிலே புண்ணிய பூமியா பம்மனேந்தல் மண்ணிலே அருள்மிகு காரைக்கூட்டம் பங்காளிகளுக்கு பாக்கியப்பட்ட ஸ்ரீ கழுகு ஊரணி முனியப்பசாமி திருக்கோவில் மற்றும் ஸ்ரீ சீலைக்காரம்மன் திருக்கோவிலுடைய மாசிக்கலரி சிவராத்திரி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இரண்டாவது வார்டு சண்முகவேல் மகன் சுந்தரமூர்த்தி அவர்கள் சார்பாக பாண்டி ஐயா துணைகன் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி அவர்கள் கொம்பன் காலை நினைவாக அருண் பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட செக்காணூரணி ஜெகதீசன் வாத்தியார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, பலவிழி ஓட்டமா, வம்பு கிழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடத்தின் நடுவே திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, ஏழு வண்ண நிறம் கொண்ட வடக்கயிறு உன்னை பின்தொடர, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி ஆடும் ஆட்டமே இதுதான், அதுதான் வட மஞ்சு விரட்டாம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இரண்டாவது வார்டு
சுந்தரமூர்த்தி. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களே.
கிள்ளி மலரெடுத்து அசராம நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கிணங்க பம்மனேந்தல் மண்ணுதா எந்த ஊரு. கழுகு முனியப்ப சுவாமி சீலைக்காரி அம்மன் அருளாடுது வாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிக்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட வீரர்களா, திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமாடு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
அங்கமெல்லாம் பொட்டு வைத்து அன்னை நடைபோட்டு வரும் அழகனே, தீட்டிய கொம்புகள் பளபளக்க, திமிர் கொண்ட வீரர்கள் உன் கொம்பை கொண்டு சலசலக்க, தற்சமயத்திலே நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக, தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிட தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இரண்டாவது வார்டு சண்முகவேல் மகன் சுந்தரமூர்த்தி அவர்கள் சார்பாக பாண்டி ஐயா துணையுடன் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி கொம்பன் காலை நினைவாக அருண் பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
எங்களது அழைப்பிதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை பெறுந்துள்ள மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமை நாயகி அம்மன் குழு வீரர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாம் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரமன் தீராது என்பதற்கு இணங்க பம்மனேந்தல் சீமலா எங்க ஊரு அருள்மிகு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மகனார் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா? திமிரா இல்லை திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் பம்மனேந்தல் ஸ்ரீ காரை கூட்ட பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ கழுகு முனியப்ப சுவாமி சீலைக்காரி அம்மன் கோவிலுடைய மாசி கலரி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இரண்டாம் சண்முகவேல் மகன் சுந்தரமூர்த்தி அவர்கள் சார்பாக பாண்டி ஐயா துணையுடன் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி கொம்பன் காலை நினைவாக அருள் பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
இரண்டாவது வார்டு அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட செக்காணூரணி வாத்தியார் ஜெகதீசன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, 7 பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரளும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குதுவாறு சந்தன பொட்டு, கூர் வீழ்த்திய கொம்பில் சிலுக்குதுவாறு கூறப்பட்டு.
ஹலோ ஹலோ தம்பி, ஒரு நிமிஷம் இருங்க. சேட்டு, அந்த வாட்டர் டேங்க் கிட்ட வயர் தட்டுதான், குட்டியான உள்ள வர முடியல, கொஞ்சம் ஏத்தி கட்டுங்க சேட்டு. கொஞ்சம் செஞ்சிருங்க சேட்டு, உள்ள குட்டியான வர முடியலையா, கொஞ்சம் ஏத்தி கட்டி விடுங்க, வயர் ரொம்ப தொங்குதான்.
அண்ணா வயரை கொஞ்சம் ஏத்தி கட்டி விட்டேன்.
மாமா சொல்லுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கட்டுத்தரையில் காட்டிய வாசமெல்லாம் இன்று புகழ்வாட புழுதி கிளப்பும் காளையின் ஆட்டம் கண்டு கழுத்தில் தொங்கும் திருக்காணியின் முனையில் தீப்பொறி கிளப்பி ஆடுகின்ற ஒற்றை காளையா? இல்லை களங்கள் 100 சென்றாலும் கம்பீரம்தான் குறையாது என்ற வெற்றி எங்கள் கைகளில் என்று ஆடுகின்ற 9 வீரர்களா என ஒருத்திருந்து பார்ப்போம். வீசி அடிக்கும் காற்றில் தமிழன் வீரம் பறக்குது வாரு. வீரியம் கொண்ட காளையின் திமிலை பிடிக்க போவது யாரு என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தன் எஜமானின் புகழை நிலை நாட்டிட வெறி கொண்ட வீரியத்தால் புழுதி பறக்க விடுகின்ற காளையா? இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா?
அடக்க முடியாத வாசமும் அளக்க முடியாத கோபமும் கொண்ட காளையா? இல்லை தீட்டிய கொம்பை கண்டு தீராத காதல் கொண்டு அழகிய திமிலை அணைக்க வந்த 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்ப எந்திரிச்சிருக்க. ஏய், அடுத்து தவறு பண்ணீங்க மாடு வெற்றி அறிச்சிருவோம். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைப்படி நடைபெறுது. டீம் கேப்டன் சொல்லியாச்சு ஏற்கனவே, அடுத்து தவறு பண்ணாதீங்க.
20
நேரங்கள் நெருங்கி விட்டன,
நிமிஷம் கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவல் ஓட்டக்கூடாதுன்னு. பால் ஒரு ஆள் பிடிக்கணும். தவறும் பட்சத்தில் மாடு வெற்றின்னு அறிவிக்கப்படும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா,
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
அண்ணே காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்கண்ணே.
இப்ப காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க, இண்டிவிஜுவலா உட்காராதீங்க. தவறு பட்சத்தில் வார்டு வெற்றி நடிக்கும். தமிழ்நாடு வடமாநில சங்கத்தை விதிமுறைகளை பின்பற்றுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அண்ணே இந்த கலர் இல்லாட்டி அடுத்த கலத்துல மாடு பிடிச்சலாம்னே.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சேஃப்டியா விளாண்டுக்கங்க.
முட்டக்கூடாது, கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. வால் ஒரு ஆள் பிடிச்சு விட்டாம ஒரு ஆள் பிடிங்க. 20 நிமிடம் கால் முட்டாம தான் ஆடணும். தமிழ்நாடு வடமாநில சங்க விதிமுறைப்படிதான் அந்த வடமஞ்சு விளையாடு. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு
சிறப்பான காளையா,
ஒரு நிமிஷம்.
மிக்க வீரர்களா?
ஆற்றல்
சரி, விளையாடு விளையாடு விளையாடு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இரண்டாவது வார்டு சண்முக வேல்மகன் சுந்தரமூர்த்தி அவர்கள் சார்பாக பாண்டி ஐயா துணையுடன் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி கொம்பன் காலை அருண் பிரசாத் அவரது காலை. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
நல்ல ஜோர சீனியர்கள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களை விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், ரொம்ப அமைதியா இருக்க. சீனியர்கள் கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். நேரங்கள் இறங்கிவிட்டன, காலங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்த வீடு பசும்பொன் பாண்டியம்பலம் அவரது காலை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்த வீடு பசும்பொன் பாண்டியம்பலம் அவரது காலை வாடிவாசல் கொண்டு வாங்க. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு, அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு வாடிவாசல் வந்திருக்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பம்மனேந்தல் இரண்டாவது வார்டு சண்முக வேல்மகன் சுந்தரமூர்த்தி அவர்கள் சார்பாக பாண்டி ஐயா துணையுடன் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி கொம்பன் காலை நினைவாக அருண் பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
செக்காணூரணி வாத்தியார் ஜெகதீசன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை வீர நாயகனா, ஐயா வந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி கொம்பன் காலை நினைவாக அருண் பிரசாத் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
குமரவேல் அவர்கள் சார்பாக 100 ரூபாய் மாட்டுக்கு அன்பளிப்பளித்திருக்காங்க.
காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஒரு நிமிஷம் அருண் சாட்சி.